Friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் யூனிட் 7ல் அவரை பற்றி இருக்கிறத பார்க்கலாம். அவருடைய குறிப்புகள் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னென்ன பாடல்கள், எந்தெந்த லெசனில் அவரோட பாடல்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமிலா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணமிருந்தால் வீற்றிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். இதில் தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, மூத்தோர், பெரியோர், மேதைகள், அறிஞர்கள், மாற்றார், மற்றவர், நெறி, வழி, வற்றாமல், குறையாமல், இது எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாற்றார் அப்படின்னா மற்றவர் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இதை வந்து நம்ம நிறைய டைம் கேட்டிருக்காங்க, நம்ம TNPSCல நிறைய டைம் கேட்டிருக்காங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரை இசை பாடல்களின் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர். பட்டுனால என்ன, நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்போ மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அடுத்த பாடல் வந்து செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலுந்தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினமும் வேலையுண்டு குலமானமும் உண்டு, வருங்காலமும் உண்டு, அதை நம்பிடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். இது வந்து கேட்டிருக்காங்க இந்த லைன். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காயும் கனியும் விளையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமல் வாழ்ந்திடுவோம்.
பட்டுக்கோட்டை, அதாவது மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகள் இயற்றியவர். எளிய தமிழ் அப்படின்னாலே என்னது? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எளிமையாக இருக்கிற மக்களுக்கும் பட்டு பிடிக்கும், ஆடம்பரமாக இருக்கிற மக்களுக்கும் பட்டு பிடிக்கும். அப்போ எளிய தமிழ் அப்படின்னாலே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் மக்கள் கவிஞர். திரை இசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல் வழி பரவலாக்கினார். இப்போ நல்ல ஒரு ஹை கிளாஸில் இருக்கவங்க பட்டு சேலை எடுக்கணும்னா டக்குன்னு எடுத்துருவாங்க. ஆனால் இந்த ஏழ்மை நிலையில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? உழைக்கும் மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சேமித்து வச்சு அப்புறம்தான் எடுக்க முடியும். அப்போ உழைக்கும் மக்களின் அப்படின்னு வந்தால் உழைச்சி தான் அவங்களுக்கு அந்த பட்டு வாங்க முடியும். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களில் வழி பரவலாக்கினார். யார் அப்படின்னு கேட்டால் உழைக்கும் மக்கள்லாம் யார்? பட்டு சேலைக்காக மக்கள் உழைக்கிறாங்க. அப்போ பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் வாழ்ந்த காலம் 13/4/1930 முதல் 8/10/1959 வரை. அதில் வந்து புக் பேக்கில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. அதாவது உச்சி மலையில் இருக்கிற ஊர் அருவிகள் வந்து ஒரே வழியில் கலக்குது. ஆனால் இந்த ஒற்றுமை இல்லாத மனித குலம் உயர்வு தாழ்வு, நீ பெரியவன் நான் சின்னவன் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மையை வளர்க்குது அப்படின்னு சொன்னவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். உயர்வு தாழ்வுனால என்னது? பட்டுக்கோட்டை, பட்டு உயர்வாக இருக்கவங்களும் பட்டை நேசிக்கிறாங்க, தாழ்வாக இருக்கிறவங்களும் பட்டை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 14 வயது சிறுவன் ஏரிக்கரையின் உள்ள வேப்ப மரத்தின் நிழலில் உட்கார்ந்து நீரில் மீன் குஞ்சுகள் துள்ளி குதித்து நீந்திச் செல்வதையும் அது நீருக்குள் தலைகீழாக சென்று மறைவதையும் காண்கிறான். இக்காட்சியைக் கண்டு உள்ளத்திலே எழுந்த உணர்ச்சிகளை கவிதையாக எழுதுகிறான். இது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். என்ன பாட்டு பாடியிருக்காரு? ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, சுரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே. அதாவது அந்த மீனை பார்த்து கெண்டை மீன், இப்போ கெண்டை குஞ்சே நீ ஓடி போயிரு, இங்கே நிற்காத, தூண்டில்காரன் வர நேரமாச்சு அப்படின்னு சொல்லி பாடினது யார்? நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவர் வந்து யார் அப்படின்னா பாரதிதாசனிடம் முறையாக பாடம் கேட்ட இவர் பாடல் இயற்றும் ஆற்றலை படிப்படியாக வளர்த்து கொண்டார். 1954ஆம் ஆண்டில் படித்த பெண் என்னும் திரைப்படத்திற்கு முதல் முதலாக பாடல் எழுதினார். எப்போ? 1954ஆம் ஆண்டில் படித்த பெண் எனும் திரைப்படத்திற்கு முதல் முதலாக பாடல் இயற்றினார். இனி இவரை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். மக்கள் கவிஞர். மக்கள்னால் யார்? மக்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பிடிக்கும்? பட்டு பிடிக்கும். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவியின் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. சொன்னோம் இல்லையா, உயர்வு தாழ்வு. மேல் ஜாதி மக்களுக்கும் மேலோட்டமாக பணக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கும் பட்டு பிடிக்கும், கீழே இருக்கிற ஏழைகளுக்கும் ஒரு பட்டு சரியாவது வாழ்நாளில் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற அந்த எண்ணெய் இருக்குது. அப்போ உயர்வு தாழ்வு அப்படின்னு வந்தாலே என்னது? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பட்டப்பெயர் மக்கள் கவிஞர். இந்த 3 கொஷின் தான் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸில். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.